எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்களா? எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணிட்டாங்களா? இல்லை, நான் கேட்குறேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணிட்டாங்களா? வேட்பு மனு தாக்கல் செய்கிற டேட் கொடுத்துட்டாங்களா? ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் அறிவிச்சிட்டாங்களா? கால தாமதம் எங்களுக்கு இல்லை, பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு தான். எங்களுக்கு எங்க கட்சிக்கு உரிய எப்போ முடிவு எடுக்கணும், யார் கூட கூட்டணி வைக்கணும், எப்போ அறிவிக்கணும், அதை நாங்கள் உரிய நேரத்தில் செய்வோம்.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
கால தாமதம் எங்களுக்கு இல்லை, பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு தான். எங்களுக்கு எங்க கட்சிக்கு உரிய எப்போ முடிவு எடுக்கணும், யார் கூட கூட்டணி வைக்கணும், எப்போ அறிவிக்கணும், அதை நாங்கள் உரிய நேரத்தில் செய்வோம்.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டுல்ல?
போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே குடுக்குறாங்கோ.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
தலைவரே, பேச்சுவார்த்தை
எல்லாம் நல்லபடியா.
அந்நியார் அந்நியார் எங்கள் அந்நியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அந்நியார், அந்நியார் அந்நியார் எங்கள் அந்நியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அந்நியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அந்நியார், தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அந்நியார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தாய் எங்கள் அந்நியார். வீரநடை போட்டு வரும் கேப்டனின் கரம் பிடித்த எங்கள் அந்நியார்.